திருட்டு செருக்கி அட்டியா என் வீட்டு குடத்தை இருக்குன்னு என்னடி இருக்கு? திருட்டு செருக்கி
கேட்டா குடிச்சு இங்கே என் வீட்டு வாசல்ல வைடா.
வீட்டுக்கு அந்த செருக்கி தான் வந்தா அப்ப குடத்தை யாராவது தான் தூக்கிருப்பா. இதா ஏ பொம்பளை வாங்க.
ஆ?
அங்க கொல்லையில கவுத்து இந்த குடத்தை நீ தான் எங்க வீட்டுக்கு வந்து எங்க அம்மா சொல்லுது, குடத்தை தூக்கிட்டு வந்துட்டியே, ஏன் இந்த மாதிரி என் வீட்டுல உள்ள பொருளை ஒண்ணு தூக்கிட்டு போறியா?
நான் எடுத்துக்கிட்டு வந்தா கொண்டாந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
இல்ல பேசு.
நான் கொண்டாந்து எடுத்துட்டு வந்தேன்.
ஆ.
கொண்டாந்து நான் குடத்துக்காரங்கிட்ட குடத்தை சொல்லிவிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்புறம் நான் குடத்தை எடுத்து வந்துட்டேன் நீ சொல்றியா?
நான் அதுக்கு சொல்ல வரல.
ஆ.
ஒரு பொருளை எடுத்தான், இப்பதான் இப்ப எடுத்தான், இந்த இருக்கு போற பொருளை எடுத்துட்டு போடான்னு சொன்னா அது வேற.
ஆ. ஆ.
ஒரே அடி எடுத்து வீட்டுல அப்படியே ஒதுக்கி வச்சிருக்கியே, இதெல்லாம் என்ன என்ன?
நான் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு தானே வந்தேன். நீ எப்படி என்ன வந்து திட்டு கட்டு தர்ற நீ?
நான் உன்னை திருட்டு பண்றேன், நான் கட்டலம்மா.
ஆ.
வீட்டுல வச்சிருந்தேன் உன்கிட்ட குடத்தை காணோம். நான் இப்ப குளிக்க போனேன், எனக்கு வேவுது எல்லாம்.
ம்.
நான் குளிக்க போனேன், என்னோட குடத்தை எடுத்துட்டு போ.
நான் குடம் எடுத்துட்டு வரல.
பேசாத, எடுத்துருவா எடுத்துருவா, டக்குன்னு எடுத்துருவா போ.
நான் எடுத்துட்டு வரல.
ஆ,
நான் கொண்டாந்து வச்சுக்கிட்டு சொல்லிட்டு தான் வந்தேன்.
வச்ச இடத்துல குடத்தை காணோம்.
அப்ப என்ன திட்டு கட்டி தர்றியா?
நான் உன்னை திருட்டு பட்டம் கட்டலமா, என்னால பேச முடியல, முன்ன மாதிரி என்னால பேச முடியல, எல்லாம் அமைஞ்சு போச்சு.
ஆ. ஆ.
நீ போய் அந்த என்னோட குடத்தை நீ கொண்டு வா. நான் போய் குளிக்கணும்.
நான் குடம் தானே கொடுக்க போறேன். குடம் கொண்டாந்து வச்சுக்கிட்டேன். என்ன வந்து குடம் கொடு குடம் கொடுன்னா நான் எங்க போக குடத்துக்கு?
இப்ப குடம் வீட்டுல இருக்குங்கிறியா இப்ப இல்லங்கிறியா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல. அப்புறம் எந்த சரிக்கா வீட்டுக்கு வந்தா?
நான் வந்த குடத்தை எடுத்துட்டு வந்தா கொண்டாந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அவ தான் எடுத்திருக்கா. அவ எவன் வந்தா அவனுக்குறான்.
அப்ப நான் எடுத்து வந்தேன் என் வீட்டுல இருக்கா?
நீ எடுக்கல, நீ எடுக்கல, நீ எடுக்கல, விடு, ஒண்ணு நான் கேட்கல.
ஆ.
அப்ப என் வீட்டுக்கு வந்த அவன் செருக்கி, அவ தான் அந்த குடத்தை தூக்கிருக்கான்.
இவ ஐயா நீ வச்சு பாரு.
அது திருட்டு செருக்கி, அந்த திருட்டு மாடு, அந்த திருட்டு செருக்கி எதுக்கு என் குடத்தை தூக்கணும்?
ஆ. நீ வச்சு பாரு.
அவளை தான் வஞ்சிட்டு இருக்கேன் நானு.
நீ வச்சு பாரு பாக்கம்.
சொல்லு.
நீ வச்சு பாரு.
அப்ப என் வீட்டுக்கு வரதுக்கு என்ன வேலை?
நீ வச்சு பாரு. நான் வந்தா.
ராணி, நான் வந்து என் வீட்டு வந்து குடத்தை காணோம், குடத்தை வந்து எடுத்தியா, நீ வந்தா வந்த எடுத்தியான்னு தான் நான் உன்னை கேக்குறேன்.
ஆ. ஆ. நான் வந்து எடுத்துக்கிட்டு ஆளுக்கு தண்ணி கொடுத்துப்புட்டு குடத்தை கொண்டாந்து கொடுத்துப்புட்டு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன்.
ம். ஆ. சரி, அப்ப நீ எடுக்கல, அப்ப நீ வாயை மட்டும் கம்முனு.
நான் எடுக்கல. நான் இருக்கப்பா
அப்ப என்ன திருட்டு செருக்கி அட்டியா என் வீட்டு குடத்தை இருக்குன்னு என்னடி இருக்கு? திருட்டு செருக்கி என் வீட்டு குடத்தை அட்டி எடுத்துக்கிறீங்க, என் வீட்டு குடத்தை
கேட்டா குடிக்க இஞ்சி என் வீட்டு வாசல்ல வைடா. என் வாசல்ல வந்து வயிற்றுக்கு என்னடா இருக்கு?
நீ எடுக்கலன்ட்டு அப்ப நீ எதுக்கு ஏத்துக்கிற?
ஆ. அப்புறம் என் வாசல்ல வச்சா நான் கேட்க மாட்டேனா?
அப்ப கேப்பே நீ?
நான் கேட்பேன் தான்.
அப்ப அந்த ஒட்டகத்தை பாரு, அங்க பாரு.
இங்க பாரு.
அட்டியா,
ஓடு. என் ஊருக்கு.
இப்ப குடம் எங்க அடுப்புல?
போனா அந்த திருட்டு செருக்கி ராணி தான் இருந்தா போய் கேளு.
ராணியம்மா, குடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வந்து அது குடம் கேக்குறதுக்கு குடத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, நாங்க எப்படி தண்ணி பிடிக்கிறது?
ஆ? ஆ. நான் அந்த தடை குடிக்குதான் சொல்றான்னா நீனும் வாச்சா வாக்கலாக கொடா எட்டியா எட்டியா எட்டியான்னு நீனும் வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டு
அப்புறம் குடம் நீ தான் எடுத்தேன்னு சொல்லிருக்கிறாங்க. அப்புறம் உன்னதானே கேட்க முடியும்.
அவன் சொல்றான்னு கேட்டுக்கிட்டு நீ வாரியா கொடை கொடுன்னு என்ன எடுத்துட்டு போ.
இப்ப தண்ணி பிடிக்க குடம் இல்ல வீட்டுல, நாங்க எப்படி தண்ணி பிடிக்கிறது?
எங்க இருந்து கொடுக்கத்தனா? இப்பதான் வந்தான் கடிபட்டுக்கிட்டு இப்படியே போயிட்டான். இப்ப நீ வந்துருக்கிறியா கேட்டுக்கிட்டு கடிபட்டு போலான்னு. இல்ல வாச்சா வாரிக்க இருக்கா கொடை எடுத்தா எடுத்தான்னு.
சரி, அப்போ வீட்டுல குடம் இல்லையா? நீ எடுக்கலையா?
நான் எடுக்கலையா?
நீ நவரு, நான் வீட்டுல குடம் இருக்கா இல்லையான்னு பாக்குறேன்.
போ கொடை இருக்கான்னு பாத்துருவா.
அப்ப இது யார் வீட்டு குடம்?
ஏ தெரியலம்மா, அவன் சாமான் இருந்ததுல தெரியல.
இது யார் வீட்டு குடம்? ரொம்ப நேரம் நீ இவ்வளவு அது இது பண்ணல, பிரச்சனை பண்ணல. இப்ப இந்த குடத்தை உள்ள வச்சுக்கிட்டு திருடி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இப்ப இல்லங்கிற.
ஆ. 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 நான் போய் திருடிட்டு வந்தேன்.
அப்போ
வீட்டுல தெரியல போயாடி தெரியலன்னா விட்டுடா. இப்பதான் ஒண்ணு போறது கடிபட்டுக்கிட்டு.
ஏதோ தெரியாம எடுத்துட்டு வந்துட்டான். என்ன சொல்லுற? எடுத்து வந்துட்டா, வந்துட்டா, அங்க வந்துட்டான்னு கேட்டுக்கிட்டே போகுது. குடத்தை எடுத்துக்கிட்டு வந்தாப்ல.
இப்ப நீ யார கேக்குற?
நான் குடம் எடுத்துட்டு வந்து தெரியாம வச்சுட்டான். அதுக்கு என்னவா?
அதுக்கு கேட்க மாட்டாங்களா? குடம் எடுத்துட்டு வந்தா?
ஏன் கேட்க மாட்டாங்க? எப்படி கேட்பாங்க?
இவ்வளவு நேரம் யார வந்தா?
ஏன் நான் ஏறிட்டு வந்துக்கிறியா பாட்டி? குடத்தை எடுத்துக்கிட்டு போயிடா வந்தாப்ல.
அப்புறம் உன்னை கேட்காம வேற யார கேட்கணும்?
யார் கேப்பா?
அப்புறம் கேப்ப.
கேப்பா. உங்க கொட்டை.